ஓம் நமோ லக்ஷ்மி நரசிம்ஹாய நாராயணாய கோவிந்தாய நமோ நமோ நமோஸ்துதே. ஓம் நமோ நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமஹி தன்னோ ந விஷ்ணு பிரஜோதயாது. லக்ஷ்மி நரசிம்மாய நாராயணாய கோவிந்தாய நமோ நமோ. பக்த கோடிகளே, அடியனின் நமஸ்காரம். இப்பொழுது மகாபாரதம் என்னும் காவியத்திலே இறுதி கட்டமான, அதாவது யுத்தத்திற்கு அந்த குருஷேத்திர பூமியிலே யுத்தம் துவங்குவதற்காக அனைவரும் முற்பட்டு கொண்டிருந்த நேரம். அந்த நேரத்திலே அனைவரும் தன்னை தயார் செய்து கொண்டிருந்தனர் யுத்தத்திற்காக. கௌரவர்களும் பாண்டவர்களும் தங்கள் தரப்பினர்களை அவர்கள் தயார் செய்து கொண்டிருந்த வேளையிலே அர்ஜுனனுக்கு தேரோட்டியாக பகவான் கிருஷ்ண பரமாத்மாவே அங்கே அர்ஜுனனுக்காக தேரோட்டியாக, பார்த்தனுக்கு சாரதியாக மிக அற்புதமாக அங்கே வீட்டிருந்தார். அதிகாலையிலே சூரிய பகவான் உதயத்திற்கு முன்பே அர்ஜுனன் கண்ணனுக்காக காத்து கொண்டிருக்கின்றான். யுத்தம் சூரியன் உதயத்திற்கு பிறகு யுத்தம் துவங்க இருக்கின்ற நேரம் அது. கண்ணனுக்காக காத்து கொண்டிருக்கின்றான் அர்ஜுனன். அந்த நேரத்திலே ஒரு பிரகாசமான ஒளியுடன் ஒரு தேர் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த தேரை ஓட்டி கொண்டு வருபவர் யார் என்றால் சாட்சாத் இந்த அகிலத்தையே படைத்தவன், இந்த அகிலத்தையே அளந்தவன், அந்த திருவிக்கிரமனான நாராயணன் கோவிந்தன் ஆகப்பட்டவன் கிருஷ்ணனாக அந்த தேரை பார்த்தனுக்காக சாரதியாக அங்கே ஓட்டி கொண்டு வந்து நிற்கின்றான். இதை பார்த்த உடனே ஆனந்தம் கொண்டான் அர்ஜுனன். அர்ஜுனா, அக்னி பகவானால் உருவாக்கப்பட்ட இந்த தேரிலே நீ அமர்ந்து கொண்டு இந்த யுத்த களத்திலே வெற்றி வாகை சூடப் போகின்றாய். உனக்கு தேரோட்டியாக இந்த கிருஷ்ணனே, இந்த கண்ணனே இருக்க போகின்றார் என்று கூறியவுடனே அர்ஜுனனுக்கு அதிர்ச்சி வந்துவிட்டது, அதிர்ச்சி ஆகிவிட்டது. கண்ணா, கிருஷ்ணா, கோவிந்தா, தாங்களா எனக்கு சாரதி? ஆம், பார்த்தனுக்கு சாரதியாக இந்த பார்த்திபனுக்கு சாரதியாக இந்த கிருஷ்ணன் இருப்பான். அப்பொழுதுதான் உன்னுடைய வெற்றியை நான் கண்டு கொண்டே இருப்பேன், பார்த்து கொண்டே இருப்பேன் என்று கூறினார். பிறகு ஆனந்தம் கொண்ட அர்ஜுனன் அந்த தேரோடு கண்ணனையும் சேர்த்து வணங்கி, அவர் திருவடிகளை வணங்கி போர்க்களத்திற்கு அங்கே செல்ல முற்பட்டனர். அனைவரிடமும் ஆசியை பெற்று பிறகு யுத்த களத்திற்கு புகுந்தனர். யுத்த களத்திலே கண்ணன் தேரோட்டியாக தேரை செலுத்தி கொண்டு அந்த கௌரவர்களுடைய போர் படைகளின் முன்பு கொண்டு சென்று தேரை நிறுத்துகின்றார். பாண்டவர்கள் தர்மன், பீமன், நகுலன், சகாதேவன் உட்பட அனைவரும் அங்கே அவரவர்களுடைய அந்த வீரர்களை திரட்டி கொண்டு தயார் நிலையில் இருக்கின்றார்கள். அர்ஜுனனுடைய தேரிலே அனுமானாகப்பட்டவர், வீர ஆஞ்சநேயர் உடைய ஆகப்பட்டவர் கொடியிலே அங்கே அர்ஜுனனை காத்து கொண்டிருக்கின்றார். எங்கே மகாவிஷ்ணுவினுடைய இருப்பிடமாக இருக்குமோ அந்த இடத்தில் மகாலட்சுமி, மகாவிஷ்ணுவின் இருப்பிடமாக இருக்குமோ அந்த இடத்திலே மகாலட்சுமியும் இருப்பாள் என்பது தானே இயற்கை. ஆதலால் மகாவிஷ்ணு ஆகப்பட்டவர் அந்த கிருஷ்ணன் அவதாரத்திலே கிருஷ்ணனாக அங்கே நிற்கின்றார். போய் நின்ற உடனே பீஷ்மர் உற்று நோக்குகின்றார். எதிர்த்தரப்பிலே பீஷ்மாச்சாரியார் அவர்கள் தளபதியாக, அந்த போருக்கு தளபதியாக, தலைமை தளபதியாக அங்கே வீற்றிருக்கின்றார். அப்பொழுது எதிர்த்தரப்பிலே அர்ஜுனனையும் கண்ணனையும் பார்த்து உற்று நோக்குகின்றார். அவருடைய கண்களுக்கு பகவான் மகாவிஷ்ணுவாக அங்கே காட்சி தருகின்றார். மகாவிஷ்ணுவாக மகாலட்சுமியோடு அவர் காட்சி தருகின்றார். அவனுடைய அந்த தேரிலே ஆஞ்சநேயர், வீர ஆஞ்சநேயராக கொடியிலே அங்கே காத்து கொண்டிருக்கின்றார். அர்ஜுனனை காப்பதற்காக அங்கே கொடியிலே வீற்றிருக்கின்றார் அனுமான், ஆஞ்சநேய பெருமான். கருடன் என்பவன் மகாவிஷ்ணுவின் அந்த வாகனமான கருட பகவான் அந்த தேரையும் அந்த யுத்த களத்தையும் சுற்றி சுற்றி வருகின்றார். இத்தகைய காட்சியை கண்டவுடனே பீஷ்மருக்கு என்னவென்று கூறுவது என்றே தெரியவில்லை. பார்த்தார், தன்னை அறியாமலே பகவானே நாராயணா கோவிந்தா என்று இரு கரங்களையும் கூப்பி வணங்கினார். வணங்கிய பிறகு பார்க்கின்றான். பார்த்தவுடனே பக்கத்திலே துரியோதனனும் சகுனியும் அஸ்வத்தாமனும் துரோணாச்சாரியாரும் அனைவரும் வீற்றிருக்க துரியோதனன் கூறுகின்றான், தாத்தா, தங்களை எதிர்த்து போரிட எவராலும் முடியாது. தாங்கள் வீர திருமகன், ஆதலால் தாங்கள் இந்த போரிலே வெற்றி என்பது தாங்கள் இருக்கும் வரை வெற்றி என்பதே நிச்சயம். ஆதலால் வெற்றி நிச்சயம் என்பது உறுதியாகிவிட்டது என்று கூறுகின்றார். உடனே ஒரு புன்னகையோடு பார்க்கின்றார். முட்டாளே துரியோதனா, அங்கே எதிரிலே நிற்பவன் யார்? யார் நிற்கின்றார்கள் என்று பார். மகாலட்சுமியோடு மகாவிஷ்ணுவின் கிருஷ்ண அவதாரத்திலே கிருஷ்ணன் அங்கே வீற்றிருக்க, ஆஞ்சநேய பெருமான் அவர் கொடியிலே வீற்றிருக்க, கருடன் சுற்றி வருகின்றான், காத்து கொண்டிருக்கின்றான். இத்தகைய இவர்களையெல்லாம் மீறியா நாம் வெல்லப் போகின்றோம்?
இப்பொழுதே இன்றே இந்த நாழிகையே தெரிந்துவிட்டது, வெற்றி என்பது பாண்டவர்களுக்கே என்று கூறுகின்றான். பீஷ்மாச்சாரியர் கூறியதை கேட்டவுடனே கேலி சிரிப்புடன் சிரித்து விட்டுவிட்டான் துரியோதனன். பிறகு அர்ஜுனன் நோக்குகின்றான். எதிர் தரப்பிலே தன்னுடைய தாத்தாவாகப்பட்டவர் பீஷ்மாச்சாரியார், குரு துரோணாச்சாரியார், குருவின் திருமகனான அஸ்வத்தாமன், தன் உடன்பிறவா சகோதரர்கள், தன் பெரியப்பாவுடைய திருமகன்கள் 100 பேர். அது மட்டுமல்ல, அந்த அஸ்தினாபுரத்திலே தன்னுடன் பழகிய, தன்னுடன் வளர்ந்த பல நண்பர்கள், தன்னுடைய மக்கள்கள் அனைவரும் வீட்டிருக்க போருக்கு இவர்களை எதிர்த்து நின்று கொண்டிருக்கின்றார்கள், போருக்கு தயாராக நின்று கொண்டிருக்கின்றார்கள். இதை கண்ட அர்ஜுனன் ஒரு நிமிடம் திகைத்து போய்விட்டான். நாம் வில்லை ஏந்தி போரிடப் போவது யாரிடம் நாம் போர் செய்ய போகின்றோம்? யாரை நாம் கொல்ல வந்திருக்கின்றோம்? யாரை வீழ்த்துவதற்கு நாம் வந்திருக்கின்றோம் இந்த யுத்த பூமியிலே என்று பார்க்கின்றான். பார்த்த பிறகு என்னவென்று கூறுவது என்று புரியவில்லை. கண்ணா, கிருஷ்ணா, கோவிந்தா, என் முன்னே நிற்பது, என்னை எதிர்த்து நிற்பது, நான் வில்லை ஏந்த வேண்டுமென்றால், நான் போரிட வேண்டுமென்றால், என்னுடைய தாத்தாவாகப்பட்டவர், நான் வணங்க வேண்டிய தெய்வமாக அஸ்தினாபுரத்தை இங்கே காத்து கொண்டிருப்பவர், எங்க குல தெய்வமாக வீட்டிக் கொண்டிருப்பவர், அந்த பீஷ்மாச்சாரியாரை எதிர்த்து நான் போரிட வேண்டுமா? எனக்கு வித்தைகளை கற்றுக் கொடுத்த என் ஆசான் துரோணாச்சாரியார் தெய்வமாக வணங்க வேண்டியவர், அவரை எதிர்த்து நான் போரிட வேண்டுமா? அவருடைய திருமகனான அஸ்வத்தாமன் குருவின் மகன் அல்லவா, அவனை எதிர்த்து நான் போரிட வேண்டுமா? என்னுடன் பழகிய என் உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், என் அஸ்தினாபுரத்தின் மக்கள், இவர்களை எதிர்த்து நான் போரிட வேண்டுமா? இவர்களை அழித்து இவர்களை கொன்று நாம் அஸ்தினாபுரத்தை கைப்பற்றி ஆட்சியை செய்ய வேண்டுமா? இப்படி ஒரு நிலை தேவையா? இப்படி ஒரு ஆட்சி தேவையா? பகவானே, நாராயணா, கிருஷ்ணா, இத்தகைய போரே வேண்டாம், தயவு கூர்ந்து நிறுத்தி விடுங்கள். இவர்களை எதிர்த்து என்னால் வில்லை ஏந்த முடியாத நிலை, என்னால் வில்லை ஏந்த முடியாது. ஆதலால் தயவு கூர்ந்து இந்த போரை நிறுத்துங்கள். போரை நிறுத்தி எனக்கு விடை கொடுங்கள் என்று கூறுகின்றான். இதை கேட்ட கிருஷ்ண பரமாத்மா, அர்ஜுனா, என்ன கூறுகின்றாய்? அன்று அந்த அஸ்தினாபுரத்தினுடைய அந்த அரச சபையிலே தங்களுடைய பத்தினியான திரௌபதியின் நிலை என்ன என்பது யோசித்துப்பார். அன்று நடந்தது என்ன நடந்தது என்று யோசித்துப்பார். நீ கூறுகின்றாயே, உன் தாத்தா, உன் உற்றா உறவினர்கள், குருமார்கள் அனைவருமே அன்று திரௌபதியினுடைய நிலையை வேடிக்கைத்தான் பார்த்தார்களே தவிர எவரேனும் தடுத்து நிறுத்தினார்களா? அன்று அந்த தெய்வத்திற்கு ஒரு பெண்ணிற்கு நடந்த அவமானம் எத்தகைய அவமானம் நேர்ந்தது? இதையெல்லாம் நீ மறந்து விட்டாயா? நீ மறப்பது நியாயமா? எதை மறப்பாய், எதை மன்னிப்பாய்? இன்று இந்த குருஷேத்திர போரே நடப்பதே உன்னுடைய பத்தினியான திரௌபதிக்காக மட்டும் முதன்மையாக அதை எண்ணிக்கொள். அது மட்டுமல்ல, தர்மத்தை காக்க வேண்டும். அன்று அதர்மம் விரித்து ஆடியது, அன்று தர்மம் வீழ்த்தப்பட்டது. மீண்டும் தர்மம் நிலைத்து நிற்க வேண்டும் என்றால் அதர்மம் அழிய வேண்டும். அதற்கு நீ வில்லை ஏந்த வேண்டும், போரிட வேண்டும். எதற்கும் தயங்காதே, எடு வில்லை, தொடு அம்பை என்று அவனுக்கு எடுத்துரைத்தார். இருந்தாலும் அர்ஜுனன் கேட்கவில்லை, அவன் மனம் தாங்கவில்லை. கண்ணா கிருஷ்ணா என்று கூறு, என்னால் இயலவில்லையே என்று அந்த வில்லையும் அம்புகளையும் அங்கே தேர் மேலேயே வைத்து விட்டான். உடனே கண்ணன் கிருஷ்ணன் அவனை கீழே இறங்க சொல்லி அழைத்து, அதாவது இந்த குருஷேத்திர போரினால் அர்ஜுனனுடைய அந்த போருக்கு மறுப்பினால் நமக்கு ஒரு அற்புதமான அமுதம் கிடைத்தது, கீதை கிடைத்தது. பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு கொடுத்த உபதேசம்தான் பகவத்கீதையாக நமக்கு அளிக்கப்பட்டது.
இந்த பாரத தேசத்திற்கு ஒரு அற்புதமான அமுதம் கிடைத்தது. இதை சுவைப்பவர்கள் என்றுமே ஒரே ஒரு நாழிகையாவது இந்த பகவத்கீதையிலிருந்து நாம் பாராயணம் செய்ய வேண்டும். செய்தால் நிச்சயமாக வெற்றி நிச்சயம். கீழே இறங்கி வா அர்ஜுனா, என்ன கூறுகின்றாய்? நீ வெறும் ஒரு பம்பரம் போலதான், ஆட்டி வைப்பவன் நான். இந்த கிருஷ்ணன் நடத்துகின்ற யுத்தம் இது. நான் யுத்த களத்திலே ஆயுதம் ஏந்த மாட்டேன் என்று சத்தியம் செய்திருக்கின்றேன். ஆனால் இந்த யுத்தம் நடப்பது என்னால். இங்கு என்னுடைய கட்டளைப்படியே அனைத்தும் நடக்கப்பெறுகிறது. நான் யார் என்பதை முதலிலே உணர்ந்து கொள். இந்த கிருஷ்ணன் யார் என்பதை நீ முதலிலே உணர்ந்து கொள். நான் உனக்கு நண்பன் மட்டுமல்ல, நான் என்னுடைய அதிகாரமே, நான் என்னுடைய அதிகாரமே இப்பொழுது, நான் என்னுடைய கட்டளை பிரகாரமே இப்பொழுது இந்த யுத்த களத்திலே அனைவரும் நின்றிருக்கின்றனர். என்னுடைய ஆணைக்காகவே அனைவரும் காத்து கொண்டிருக்கின்றனர். ஆதலால் நீ எதை பற்றியும் சிந்திக்காமல் உடனடியாக உன்னுடைய அந்த சங்கடங்களை எல்லாவற்றையும் விலகி கொண்டு யுத்த களத்திற்கு, யுத்தத்திற்காக நீ தன்னை தயார் செய்து கொள் என்று மிக அற்புதமாக அவனுக்கு கீதை உபதேசம் செய்வதற்காக பகவான் கிருஷ்ணர் இதிலிருந்து துவங்குகின்றான். கீதையிலே பகவான் பல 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 விஷயங்களை, நடந்தவைகள், நடக்க போவதை, நடந்து கொண்டிருப்பவை அனைத்தையும் கூறுகின்றார். கடைசி வரை அவன் சமாதானம் அடையவில்லை. கண்ணா, கிருஷ்ணா, கோவிந்தா, அனைத்தும் சரி, உன்னால் தான் நடக்கிறது இந்த யுத்தம் நடக்கிறது, உன்னால் தான் இந்த உலகம் சுழல்கிறது, மரம், செடி, கொடி, நதி அனைத்தும், மழையும் நீயே, அனைத்தும் நீயே, இதை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். யுத்தம் செய்ய உன்னுடைய ஆணையை நான் ஏற்க வேண்டும் என்றால் உன்னுடைய சுய ரூபத்தை எனக்கு காட்ட வேண்டும். நீ யார் என்பதை எனக்கு தயவு கூர்ந்து கூறு. எனக்கு நீ யார் என்பதை என்னுடைய கண்களுக்கு நீ காட்சி கொடுக்க வேண்டும் என்று அவன் வேண்டுகோளை விடுத்து பகவானுடைய திருவடிகளை தொட்டு வணங்குகின்றார். பிறகு பகவான் மிக அற்புதமாக தன்னுடைய அந்த அற்புதமான ஒரு காட்சியை அங்கே காட்டுகின்றார். எப்படி? அர்ஜுனா, இப்பொழுது என்னுடைய சுய ரூபத்தை நீ காண வேண்டும் என்றால் உன்னுடைய இந்த கண்களால் காணுவது இயலாத காரியம், இயலாத காரியம். ஆதலால் உனக்கு நான் ஒரு என்னுடைய சக்தியால் ஞான கண்ணை அழைக்கின்றேன், அதன் மூலமாக நீ பார்ப்பாயாக, காண்பாயாக என்று கூறி தன்னுடைய சுய ரூபத்தை காண்பிக்கிறார். அதாவது விராட சொரூபம் என்பது அதற்கு பெயர். அந்த விராட சொரூபம் விஸ்வரூபமாக, அதாவது இந்த உலகத்திலே மரம் செடி கொடி எத்தனை லட்சக்கணக்கான உருவங்கள் இருக்கின்றதோ, எத்தனை லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான உருவங்கள் இருக்கின்றதோ, அந்த விஸ்வரூபத்திலே முழுமையாக காண்பிக்கின்றார். நதிகள் ஓடுகின்றது, அங்கே ஈசனும், அதாவது ஈசன் முதல் கணபதி முதல் முருகப்பெருமான் முதல் யம நவகிரகங்கள் முதல் யம யம அதாவது நவகிரகங்கள் முதல் யமதேவன் முதல் பகவான் எடுத்த அத்தனை காட்சிகளும், எத்தனை அவதாரங்கள் மேற்கொண்டாரோ அத்தனை அவதார காட்சிகளும் மிக அந்த உருவத்தை காண்பது என்பதே அவனால் இயலவில்லை. அந்த ஞான கண்களால் கூட பார்க்க இயலவில்லை. பார்க்கின்றான், உற்று நோக்குகின்றான். ஆஹா, இப்படி ஒரு அற்புதமான ஒரு காட்சியா, பகவானே நாராயணா கோவிந்தா என்று அவனுடைய திருவடிகளை, பகவானே போதும், தங்களை கண்டுவிட்டேன், இந்த உலகத்திலே நீயே தெய்வம், உன்னை அன்றி ஒரு தெய்வம் இல்லை, இந்த அகிலமே உன்னுடைய கட்டளை பிரகாரமே நடக்கின்றது, நீயே கதி, நீயே கதி என்று அவருடைய திருவடிகளை விழுந்து வணங்குகின்றார். உடனே பகவான் சுய நிலைவுக்கு தன்னுடைய கிருஷ்ண அவதாரத்துக்கு மீண்டும் வருகின்றார். வந்த உடனே பகவானுடைய அந்த கண்ணனாக காட்சி கொடுத்த உடனே தன்னுடைய காண்டிபத்தை அவருடைய திருவடிகளையே சமர்ப்பித்து விட்டு அவர் திருவடிகளை வணங்கி, கண்ணா கிருஷ்ணா கோவிந்தா, இனி உன் கட்டளையே என்னவென்று சொல், உன்னுடைய கட்டளை பிரகாரம் நான் நடக்கின்றேன், உன்னுடைய ஒவ்வொரு சொல்லையும் நான் இனி கேட்பேன், இனி நீயே என் தெய்வம், நீ எனக்கு நண்பன் மட்டுமல்ல, நீயே என் குல தெய்வம், நீ காட்டுகின்ற வழியிலே பாதையிலே நான் செல்வது என்னுடைய என்னுடைய அதிர்ஷ்டம், என்னுடைய பிராப்தம், இனி நான் உன்னுடைய சொல்லை ஏற்கின்றேன் என்று அவர் திருவடிகளை விழுந்து வணங்கின்றான். உடனே பகவான் அவனை எழுப்பி கட்டி அணைத்து கொண்டு, அர்ஜுனா, இனி எந்த கலகமும் தேவையில்லை, தேரிலே அமரு, வில்லை ஏந்து தொடு அம்பை என்று கட்டளையிட்டார். அதன் பிறகு அர்ஜுனன் போருக்கு தயாரானான் என்பதோட இனி நடப்பதை அடுத்த எபிசோட்டில் நாம் காண்போமாக. மிக அற்புதமான இந்த பகவத்கீதையை கேட்பவர்கள், பாராயணம் செய்பவர்கள் என்றுமே தான் செய்த பாவங்கள் அனைத்தையும் விலகப் பெறுவர். நல்ல பல கிருஷ்ணனுடைய ஐஸ்வர்யங்கள் கிட்டும், அவனுடைய ஆசீர்வாதம் கிட்டும். அவனுடைய ஆசீர்வாதம் பெற்று அனைவரும் இன்புற்று வாழ எல்லாம் வல்ல கிருஷ்ணனை வேண்டிக் கொண்டு இந்த அரிய வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். சுபமங்கலம், சுபமஸ்து.